ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
Experience your dream retirement life for a day.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம். Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
Marina கடற்கரையில் விமான கண்காட்சி ஒன்று நடந்துச்சு. விமானப்படையினுடைய இந்த ஆண்டிற்கான அந்த விமான கண்காட்சி எல்லோராலும் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு. மிகச் சிறப்பாக அந்த நிகழ்வானது நடந்துருந்துச்சு. ஆனால் மக்கள் திரண்ட மக்களுக்கான ஏற்பாடுகளில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்ததா உயிரிழப்புகள்லாம் நடந்திருக்கிற அந்த செய்திகள்லாம் முதல்வரே தன்னுடைய இரங்கலையும் நிவாரணத்தையும் அறிவிச்சிருக்கிறார். இந்த விவரங்கள் குறித்து உங்களுடைய பார்வை சார்?
ரெண்டு விஷயம் பாருங்க. நீங்கள் வந்து என்ன சொல்றீங்க, நான் என்ன சொல்கிறேங்கிறத விட்டுருவோம். Congress கட்சி திமுகவுடைய கூட்டணி கட்சி. அந்த கட்சியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் சொல்றார், spectacle in the air, tragedy in the ground. மேலே நடந்ததுக்கு யார் காரணம்? விமானப்படை காரணம். கீழே நடந்ததுக்கு யார் காரணம்? இவ்வளோதான். தெளிவாயிருச்சா? ரெண்டாவது, முதலமைச்சர் வழக்கமாக தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு விபத்து, அசாதாரண மரணம், பட்டாசு தொழிற்சாலை மரணம் உட்பட ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா மூணு லட்ச ரூபா கொடுப்பாங்க. கள்ளச்சாராயம்னா பத்து லட்சம் கொடுப்போம், அது தனிக்காத வச்சுங்க. ஆனால் ஒரு ஒரு விபத்தில் ஒருத்தர் இருந்தால் மூணு லட்சம். இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. என்ன காரணக்கு? அந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கே தெரியும். இதில் ஒரு லேப்ஸ் இருக்குது. திரு திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்றாரு, இது வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி இறக்கலை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இது இந்த இந்த கிரெடிட்டோ காம்ப்ளிமெண்ட்டோ கொடுக்கணும்னா அது வந்து அரசாங்கத்துக்குள்ள மக்களுக்கு தான் கொடுக்கணும். ஏன்னா மக்கள் ரொம்ப தெளிவாக, நிதானமாக, பொறுமையாக ஒரு மணிக்கு முடிஞ்ச ஷோக்கு அஞ்சு மணி வரைக்கும் அந்த சென்னை ஸ்தம்பிச்சிருந்தவ கூட பொறுமையாக வந்த, எங்கேயும் கலவரம் இல்லை, எங்கேயும் பிரச்சனை இல்லை, எங்கேயும் கோபம் இல்லை, கொதிப்பு இல்லை, கொந்தளிப்பு இல்லை, அவன் மான் கழிஞ்சு வீடு போய் சேர்ந்தா போதுங்கிற மாதிரி போயிட்டாங்க மக்கள். அதனால எந்த பப்ளிக் அவுட்ரேஜ்னு சொல்லுவாங்க, அது வந்து எதுவும் வெளியில வெளிப்படலை, அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. ஸோ அந்த அவசரம் நார்த் இந்தியாவில் நிறைய இடங்கள்ல வந்து இந்த குருமார்களுடைய கூட்டங்கள் எல்லாம் நடக்கும்போது ஸ்டாம்பர்ல இறந்துடுறாங்க. அப்போ என்னன்னா மக்களுக்கு பதட்டம். இங்கே தமிழக மக்கள் ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க வகையில் பியூட்டிஃபுல்லாக கோஆபரேட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணி பிரச்சனையில மாட்டிக்கிட்ட, மயங்கி விழுந்த, கீழே விழுந்த, அது மாதிரி நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணி எல்லாருமே பெருசாக கோஆபரேஷன் காட்டியிருக்காங்க. அமைதியாக கலைஞ்சு போயிருக்காங்க. ரொம்ப சலிச்சுக்கிட்டே இருந்தாலும் மனசுக்குள்ள நமக்கு என்ன செய்யறது பாட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த காம்ப்ளிமெண்ட் வந்து மக்களுக்கு கொடுக்கணும். திருமாவளவன் அவர்கள் சொன்னது போல ஸ்டாம்பேட் நடக்கலை, கூட்ட நெரிசல் இல்லைன்னா மக்களுக்கு இந்த கிளை கொடுக்கணும். வெயில்னால தான் இறந்தாங்கன்னா ரொம்ப உண்மை. வெயில் இன்னைக்கு இருக்குங்கிறது தெரியாதா யாருக்கும்? சண்டே பகலில் பதினோரு மணிலேருந்து ஒரு மணிக்கு தான் காட்சி. பதினோரு மணிக்கு காட்சினா எட்டு ஒம்பது மணிக்கெலாம் அங்கே திரண்டுருவாங்கன்னு தெரியும், கூட்டத்தில் இடம் கிடைக்காதுன்னு. அப்போ வந்து வெயில் இருக்குங்கிற எல்லாம் தெரியாதா? அப்போ மழை வெள்ளம் வந்து அணையை திறந்து விட்டு ஐநூறு பேர் செத்து போயிட்டா வரலாறு காணாத மழை. வெயிலில் ஒரு அஞ்சு பேர் இறந்து செத்து போயிட்டா வரலாறு காணாத வெயில். அப்போ நீங்கள் என்னதான் சார் செய்வீங்கன்னு ஒரு கேள்வி வரும்ல. எல்லாமே இயற்கை தான், பேரிடர் தான். அப்படி நீங்கள் என்ன அதுக்கு கா அது காம்பன்சேட் பண்ணுறது தான் நம்ம இருக்கோம்.
அதை நம்ம முன்னாடியே கணிச்சு செய்யறது தான் நம்ம இருக்கிறோம். அப்போ இவ்வளோ பெரிய கூட்டம் வரும்போது அங்கே உள்ள எவ்வளோ தண்ணி மாதிரியான ஃபெசிலிட்டி எவ்வளோ வச்சிருக்கணும், அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரியான விஷயங்கள் எவ்வளோ வச்சிருக்கணும். அப்போ சுற்றி இருக்கக்கூடிய மூன்று மாவட்டங்கள் கொண்டு வந்துருக்கலாமா இல்லையா? நம்ம வந்து ஒரு ஒரு கட்சி மாநாடு நடத்துனாங்க வச்சுக்கோங்களேன், மதுரையில் ஒரு கட்சி மாநாடு நடத்துனாங்கன்னா அந்த கட்சிக்காரங்களாம் ஆபீஸான இருக்கும். விருதுநகர்லேருந்து, ராமநாதபுரத்துலேருந்து, சிவகங்கையிலேருந்து, தேனியிலேருந்து எல்லா மாவட்டத்திலும் ஆள் எக்ஸஸ் வருவாங்க. மதுரைனா மதுரை மட்டும் இல்லை, சுற்றி வந்துருவாங்க. அந்த மாதிரி சென்னையில் நடக்குதா? காஞ்சிபுரத்துலேருந்து, திருவள்ளூர்லேருந்து, செங்கல்பட்டுலேருந்து, திருவண்ணாமலையிலேருந்து, வேலூர்லேருந்து கொஞ்சம் நீங்கள் கா பாதுகாப்பு ஏற்பாடுலாம் செஞ்சிருக்கலாம்ல. அங்கே
இந்த மாதிரி நிகழ்வுக்கு நாட்டின் பல பகுதிகளில் இருந்தே கூட வருவாங்க.
இல்லை, நான் ப நம்ம நான் நம்ம கண் நம்ம ஊரில் நடக்கிறது நான் வந்து பாதுகாப்பு ஏற்பாடு சொல்றேன்.
எஸ் எஸ் எஸ்
நீங்கள் போய் ஆந்திராவில் போய் வாங்கிட்டு வர வேண்டாம். நம்ம பக்கத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடியப்ப அங்கே நாலு எஸ்பி இங்கே வாங்க, எங்கள் நாலு ஃபயர் சர்வீஸ் இங்கே வாங்க, நாலு ஆம்புலன்ஸ் இங்கே வாங்க, நாலு இப்படி பண்ணலாம்ல.
ம்
ஒரு சிறப்பு ஏற்பாடு. பதினஞ்சு லட்சம் பேர் திரண்டிருக்கு. சென்னையோடைய பத்து பர்சன்டேஜ் பாப்புலேஷன் வந்து ஒரு இடத்துல கூடியிருக்கு. அப்போ அது எவ்வளோ மேசிவான விஷயம். ஆனால் இதை கணிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இப்போ முன்னாடி பேட்டி எடுத்த ஒரு தம்பி வந்து சொன்னாரு, நாங்கள் போயிருந்த போது நாங்கள் ரிஹர்சல் நடக்கும்போதே ஒன்றரை லட்சம் பேருக்கு மேலே இருந்தாங்க சார் பண்ணார். அப்போ இதெல்லாம் கண்கூடா பார்த்துட்டு இருக்காங்க, டெய்லி காவல்துறை பார்க்குது. அப்போ அவங்களுக்கு இவ்வளோ வருதுன்னு என்ன செய்யலாங்கிற பார்த்துக்கலாம்ல. நம்ம என்ன சொல்றேன்னா, ஆம்புலன்ஸ் இல்லைன்னு நான் சொல்லலை, போலீஸ் இல்லைன்னு நான் சொல்லலை, அரசு நிர்வாகம் இல்லைன்னு நான் சொல்லலை, புரியுங்களா? பத்தலைன்னு நான் சொல்றேன்.
ம் இந்த கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை.
ஆஹ் வந்தது பதினஞ்சு லட்சம் பேர், நீங்க தாங்குற சக்தி ஒன்றரை லட்சம் பேருக்கு வச்சிருந்துருக்கீங்க, அவ்வளவுதான். அப்போ உங்களுக்கு கணிப்பு தப்பா இருக்கு, நீங்க சரியா கணிக்கல, யோசிக்கல. இதுதான் இந்த வெள்ளத்துல இருந்து, இதுதான் இந்த கள்ளச்சாராயத்துல இருந்து, இதுதான் எல்லாத்துலயும் நடக்குது. ஒன்று நடந்த பிறகு படபட படபட ஏகப்பட்ட நடக்கிறதுக்கு முன்னாடி அஞ்சு லைஃப் போயிடுச்சு. அஞ்சு லைஃப்ங்கிறது அஞ்சு ஃபேமிலி. அஞ்சு பேர்னா வந்து ஒரு குடும்பத்தில் போச்சு, ஒரு குடும்பம் போயிடுச்சுன்னு கூட நீங்க சொல்லலாம். அஞ்சு குடும்பம் போயிடுச்சு. அந்த குடும்பத்தில் ஒரு பிரெட் வின்னர் போயிட்டான், அந்த குடும்பத்தில் ஒரு தலைய மகன் போயிட்டான். அப்போ யாரு காம்பன்சேட் பண்ணுவா? அப்போ இது வந்து அவர்கள் இதுக்கு வந்து நான் முதலமைச்சருடைய கூடுதல் நிவாரண நிதியும் கூட்டணி கட்சியுடைய விமர்சனமும் அதீத வெயில் காலமாக நடந்துச்சுன்னா சரியாக கவனிக்கல, உயர்மட்ட விசாரணை நடத்தணும் திரு திருமாவளவன் சொன்னதும், இது எல்லாமே நடந்தது என்னங்கிறதுக்கான அத்தாட்சி. அரசு நிர்வாகம் என்ன செஞ்சிருக்கணுமோ அதை செய்யலை அப்படிங்கிறதுக்கான அத்தாட்சி அவங்க செஞ்சிருக்க விஷயமே.
ஆனால் சார், இப்போ அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆகட்டும், அவங்களும் மேயரும் செய்தியாளர் சந்திச்சாங்க. நாங்கள் எல்லா ஏற்பாடுகளையும் சரியாக செஞ்சுட்டோம், கேட்டதற்கு விட கூடுதலாக தான் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம். விமானப்படை எங்ககிட்ட என்ன மாதிரியான ரெக்குயர்மெண்ட்ஸ் தேவைப்படும்னு சொன்னாங்களோ அதை விட நாங்கள் ஒத்துழைப்பையும் சரி.
விமானப்படை என்ன இருக்குன்னு கேட்டாங்க, நாங்கள் இறங்குறதுக்கு வந்து லேண்டிங் ஒரு ஏர்போர்ட் பண்ணி கொடுங்க, வர்ற பைலட் ஆஃபீஸர்ஸுக்கு வந்து ஒரு நாலு டீ காஃபிக்கு ஏற்பாடு பண்ண, அதுவாக கேட்டாங்க? பப்ளிக்கு தானே கேட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, சார் பப்ளிக்னா ஃபயர் சர்வீஸ் இருக்கணும், பப்ளிக்னா ஆம்புலன்ஸ் இருக்கணும், பப்ளிக்னா போலீஸ் இருக்கணும் நாலு சொல்லியிருப்பாங்க. அது எவ்வளோ வரும்னு அவங்க கண்டாங்களா நீங்கள் கண்டீங்களா? அவங்களுக்கு இதெல்லாம் சம்பந்தம் இருக்கா? நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஒரு ஆஃபீஸர் என்ஐஏஓ சிபிஐஓ இடிஓ ஒருத்தர் வந்தாருன்னா அது அவங்க அத்தனை பேரும் மத்திய அரசு உள்ள தமிழ்நாட்டில் தலையிடுறதுக்கு ஒரு ரூல் இருக்கு. படக்குன்னு அவங்களாம் வந்துட்டு போக முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட் கவர்மெண்ட்டோ கோர்ட்டோ வராமல் சிபிஐ தலையிட முடியாது. பயங்கரவாத சம்பந்தம் இல்லாமல் என்ஐஏ தலையிட முடியாது. ஏற்கனவே எஃப்ஐஆர் இல்லாமல் இடி தலையிட முடியாது. எல்லா ஏஜென்சிக்கும் ஒரு செக்ஷன் பதினஞ்சிருக்கும். ஏன் நீங்க பேரிடர் நிவாரண காலங்களில் பார்த்துருப்பீங்க, தேர்தல் காலங்களில் பார்த்துருப்பீங்க, துணை ராணுவ படை வந்தா இங்க இருக்கக்கூடிய ஒரு டிஎஸ்பி அல்ல எஸ்பியோட கமாண்ட்ல தான் அவங்க வேலை செய்வாங்க. அவங்க சென்ட்ரல் பாராமிலிட்டரி ஃபோர்ஸ் தான். ஆனா இங்க நான் வேலூர்ல வேலை பார்க்கணும்னா திருவண்ணாமலை வேலை பார்க்கணும், இங்க உள்ள எஸ்பி தான் சொல்லுவார், இங்க உள்ள டிஜி தான் சொல்லுவார். அப்ப நீங்க வந்து இங்க பயன்படுத்திருக்க நாங்க இவங்க விமானப்படை கேட்டதெல்லாம் கொடுத்தோம். விமானப்படைக்கு நீங்க என்ன கொடுத்தீங்க?
அவங்களுக்கு கொடுக்குறது என்ன இருக்கு? கொடுத்துருக்க வேண்டியது மக்களுக்கு. எங்கேயும் நான் சொல்றேன், அவங்க ஏற்பாடே பண்ணல, தூங்கிட்டாங்கன்னு நான் சொல்றேன், பத்தலைங்கிற சொல்றேன். இது ஆம் பத்துச்சு போதும், இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லுங்க. எங்களால் இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னு சொல்லுங்க. போதுமான அளவு, தேவையான அளவு, தேவையான அளவு இல்லைங்கிறது அஞ்சு பேர் எப்படி செத்தான்னு சொல்லுங்களேன்.
இல்லை, அந்த தேவையான அளவுக்கு கூடுதலாகவே நாங்கள் செஞ்சிருந்தோன்றோம்.
அஞ்சு பேர் சூசைட் பண்ணிட்டாங்களா?
இல்லை சார்.
வீட்டில் ஒருத்தர் சூசைட் பண்ணிட்டாருன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, அதுக்கு அரசை குத்தம் சொல்ல முடியாது. ஆமா தானங்க?
ம்
வீட்டில் ஒருத்தர் மண்ணெண்ணெய் ஊற்றி குளிச்சு இறந்து போயிட்டாரு, இப்போ என்ன செய்வீங்க? நம்ம ஒன்றும் செய்ய முடியுமா? நம்ம தடுக்க முடியாது. அரசுக்கு பழி சொல்ல முடியுமா? பழி சொல்ல முடியாது. அவர் அந்த முடிவு எடுத்துக்கணும்னா கோர்ட்டுக்கு போய்க்கலாம். ஒரு கடன் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், வட்டி கடன், கந்து வட்டி கடன் வச்சுக்கோங்க, அவர் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம், போலீஸ் போயிருக்கலாம், பப்ளிக்கிட்ட போயிருக்கலாம். அவர் வந்து சூசைட் பண்ணிருக்க வேண்டாம் நம்ம சொல்லலாம். We cannot blame government directly. இது பதினஞ்சு லட்சம் பேர் ஆன் the spot ஒத்த இடத்துல நின்று இருக்காங்க, குஞ்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை, கொஞ்சம் யோசிங்க. நல்ல வேளை இறைவனோட கருணையில, பொதுமக்களுடைய பெருந்தன்மையில, அவங்களுடைய பொறுமையில வந்து ஸ்டாம்பேட் நடக்கல. அப்ப என்ன சொன்னீங்க, நாங்க உட்கார்ந்து தான் ஏற்பாடு பண்ணியிருந்தோம், அவங்களா ஒருத்தர் மேல ஒருத்தர் ஏறி இது பண்ணிட்டாங்க, நாங்க என்ன செய்ய முடியும்னு சொல்றதா? அதை தவிர்க்கிறது தானே நம்முடைய வேலை, அதை தடுக்கிறது தானே நம்முடைய வேலை. எதுக்கு நீங்க பேரிகேடு போட்டீங்க? பேரிகேடு எடுத்து போயிட்டு எல்லாம் போங்கப்பா, அந்த பக்கம் கடல் தான், ஒருத்தரும் போக முடியாது, போங்கப்பா சொல்லி விட்டுற வேண்டியதானே. எதுக்கு நீங்க பேரிகேடு பார்த்து பார்த்து அதை ஏற்பாடு பண்றது தானே நம்ம வேலை.
இல்லை, கடலுக்குள்ள போயிடக்கூடாது, ஒரு ஆர்வ கோளாறுல போயிடுவாங்க.
அதைத்தானே சொல்றேன். கடலுக்குள்ள போயிடுவானா எவனா ஒரு கோமாளி போனா வச்சுக்கோங்க.
ஆர்வ கோளாறுல எஸ் எஸ்
அப்ப நம்ம வந்து பேரிகேட் இல்ல, பேரிகேடு கடலுக்குள்ள இல்ல சார். நீங்க பிரிச்சு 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 பாக்ஸ் பாக்ஸா போட்டிருந்தீங்களே, எதுக்கு பண்ணீங்கன்னு கேட்கிறேன்.
இந்த பக்கம் எஸ் எஸ் இல்லை சார், நிகழ்ச்சியே கெட்டக்கூடாது, ஒருத்தர் மேல
ஒரு மாற்றுத்திறனாளி போறதுக்கான ஏற்பாடு என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாலு பர்சன்ட் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சட்டம் சொல்லி வச்சிருக்கோம். அதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சிருக்கு. நான் வந்து பீச்சில் ஒரு மாற்றுத்திறனாளி, நான் வந்து பீச்சில் இன்னைக்கு நடக்கக்கூடியதை பார்க்கணும்னு நினைச்சிருக்கேன். என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க சொல்லுங்க. வர முடியுமா? காமராஜர் சாலைக்கு ஒருத்தர் வர முடியுமா? விஐபிகள் ஒரு தனி ட்ராக் போட்டோமே, அவங்களுக்கான பார்க்கிங் இடம், அவங்களுக்கான போகிற வசதி, அவங்க எந்த வழியாக வரணும், எந்த வழியாக விஐபி பாஸ் வச்சிருந்தாருன்னா அவர் எப்படி, அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. எந்த விஐபியாவது நீங்கள் வந்து இதை மாட்டிக்கிட்டாங்களா கூட்டத்தில்? இந்த இந்த அமைச்சர் அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் வெளியே வந்தாருன்னு சொல்லுங்க. இந்த காவல்துறை அதிகாரி ஏழு மணி நேரம் கழிச்சு தான் வெளியே வந்தாருன்னு சொல்லுங்க. ஒருத்தர் வந்து வெளியே வந்தாருன்னு சொல்லுங்க. யாரா மாட்டாங்க? அப்போ விஐபிக்கு ஸ்பெஷல் பண்ணி வச்சுங்களேன், மாற்றுத்திறனாளி யார் பண்ணுவா? அப்போ மாற்றுத்திறனாளி பார்க்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது, வீட்டை விட்டு வரக்கூடாது, நீ போய் வீட்டில் உட்காந்துக்கோ. திருமதி கனிமொழி தானே சொன்னாங்க, இந்த மாதிரியான பெரும் கூட்டங்கள்லாம் வராமல் தவிர்க்கணும். வெளியே வராதுன்னு சொல்றது பாதுகாப்பு ஏற்பாடாங்க. ஒரு கோடி பேர் கூடினாலும் நான் வந்து பத்திரமா வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்றது தானங்க பாதுகாப்பு. ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு பொண்ணு நகை முழுக்க போட்டுட்டு பன்னெண்டு மணிக்கு ஊர் சுத்தினா தான் வந்து சுதந்திரம்னு காந்தி சொன்னாருன்னு, வீட்டுக்குள்ளேயே பூட்டிட்டு உட்கார்ந்தா பிரச்சனை, பொண்ணுக்கும் பாதுகாப்பு, தங்கத்துக்கும் பாதுகாப்புன்னு சொல்லிடலாம்ல. வெளி அது ஏன் சொல்றாரு காந்தி, வெளியே வரணும் பன்னெண்டு மணிக்கு ராத்திரி, பொண்ணு பத்திரமா வீட்டுக்கு போகணும், போட்டுருக்க நகை பத்திரமா வீட்டுக்கு போகணும், அப்படின்னா தான் சுதந்திரம். அப்ப பதினஞ்சு லட்சம் பேர் திரண்டா அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதுங்க, எதுக்கு வர்றீங்க அப்படி கேட்பீங்களா?
அப்படி கேட்கல. இல்லை சார், பெரிய கூட்டம்.
இது போன்ற பெரும் கூட்டங்கள் வருவதை தவிர்க்க வேண்டும்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க.
எஸ்,
நீங்க சொல்லுங்க, எனக்கு தமிழ் தெரியாது, நீங்க சொல்லுங்க. இப்ப என்ன அர்த்தம் சார் தவிர்க்க வேண்டும்னா என்ன அர்த்தம் நீங்க சொல்லுங்க. கட்சி கூட்டங்களுக்கு நம்ம தவிர்க்க சொல்லிருக்கோமா? நீங்க கட்சி கூட்டங்களுக்கு பொதுமக்கள் வருவதை தவிர்க்க வேண்டும், மாநாடுகளுக்கு பொதுமக்கள் வருவதை தவிர்க்க வேண்டும், பொதுக்கூட்டங்களை கட்சிகளை தவிர்க்க வேண்டும். நல்லா சொல்லலாம்ல நீங்க. எல்லாம் நம்ம டிவியில வந்து பேசிட்டு போங்க, கலாட்டால பேசுங்க, சாணக்கியால பேசுங்க, எல்லாம் நாங்கள் மக்களுக்கு போடுவோம்ல. எதுக்கு நீங்க போய் ஊர் ஊரா பொதுக்கூட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க?
கட்சிக்காரனுக்கு செலவாத மிச்சமாம்ல. அப்ப நீங்க இப்போ தவிர்க்க வேணும்னு சொல்றீங்க, எங்களால் முடியாதுன்னு உங்களுக்கு இன்னபிலிட்டியை சொல்றீங்களா? ஒரு கோடி பேர் வந்தாலும் தாங்குவோம்னு சொன்னது உங்களுக்குங்க. வெள்ளம் எத்தனை டிஎம்சி வந்தாலும் நான் தாங்குவோம்னு சொல்லணும்ல. காவிரியில் எவ்வளவு தண்ணி வந்தாலும் நான் தாங்குவோம். அதுதானே முன்னேற்பாடு. முன்னேற்பாடுன்னு என்ன சார்? நம்ம முன்கூட்டியே அதை கணிச்சிட்டு வர்றதையும் தாண்டி வச்சு சமாளிக்கிறது தானே சார் முன்னேற்பாடு.
சார், மெட்ரோ பணிகளும் நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமும் சாலை
தமிழ்நாடை சொல்லியிருக்கலாம்ல, எங்களால் கோஆபரேட் பண்ண முடியாது, வேற எங்கேயே பண்ணிட்டு போறான். போன வருஷம் யூபியில் பண்ணியிருக்கான், பத்து வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கான், எங்கேயுமே இந்த பிரச்சனை வரலையே. அவன் எங்கேயும் பண்ணிட்டு போறான். இன்னொருத்தர் ஆந்திராவில் பண்ணிட்டு போறான், கேரளாவில் பண்ணிட்டு போறான். எங்களால் முடியாது சொன்னாங்க சார், நாங்கள் மெட்ரோ ரயில் போட்டுருக்கோம், முந்தானே தான் நீங்கள் மெட்ரோக்கே காசு கொடுத்துருக்கீங்க, நாங்கள் இனிமேல் தான் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கணும், நீங்கள் பண்ணாதீங்கன்னு முடிஞ்சு வச்சுக்காத. ஒலிம்பியாட் நாங்கள் தான் நடத்தணும், செஸ் நாங்கள் தான் நடத்தணும், கார் ரேஸ் நாங்கள் தான், எல்லாம் கிளைம் பண்ணுறீங்களா? அப்போ இதை நாங்கள் நடத்த முடியாதுன்னு சொல்லியிருக்க வேண்டியதானே.
இல்லை நிகழ்வெல்லாம் நன்றாக சிறப்பாக தான் நடந்துருந்துச்சு. அண்ணா எஸ் எஸ் கீழேயும் நீங்க சொன்ன மாதிரி ஸ்டாம்பேட் நடக்கல, அவ்வளோ பொறுமையா நிதானமா.
மேலே அதுக்கு மக்கள் காரணம். நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க, எனக்கு புரிய முடியாது.
காவல்துறை காவல்துறையும் காரணம் இல்லை சார்.
ஒரு இடத்துல சொல்ல காவல்துறை என்ன பண்ணாங்க சொன்னீங்க?
காவல்துறை இது மக்களை கைவிட்டிருந்தா கூட்டமா ஒரே பாதைக்கு நோக்கி போய் நம் அந்த நெருக்கடி நடந்திருக்கலாம்
மக்கள் எந்த பக்கமா போனாங்க சொல்லுங்க. ஏதாவது உங்களுக்கு நீங்க உங்களுக்கு சென்னை தெரியுமில்ல, நீங்க இத்தனை வருஷம் வந்துட்டீங்களா சென்னையில, மக்கள் எந்த வழியா போனாங்க எந்த வழியா வந்தாங்கன்னு சொல்லுங்க. எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்க. மக்கள் வர்றதுக்கு இந்த வழியும் போறதுக்கு இந்த வழியும் ஏற்பாடு பண்ணி சொல்லுங்க. எதிர எதிர லட்சம் பேர் நின்னுட்டாங்க. எதுக்கு சார் அஞ்சு மணி நேரம் ஆகுது? நீங்க அந்த ஏற்பாடு பண்ண சார். நீங்க இந்த பக்கமா வர்றீங்க, நான் இந்த பக்கமா போறேன், நம்ம ரெண்டு பேரும் இப்படி எதிர எதிர பார்த்துப்போமா? ஏன் ரெண்டு பேரும் நடக்க முடியாம நாலு மணி நேரம் நின்னோம்? ஒரு மணி கலைஞ்ச கூட்டம் ஏன் அஞ்சு மணி வரைக்கும் நின்னுச்சு?
சார். கூட்டம் அவ்வளோ பெருசு இல்லை சார், அவ்வளோ மக்கள், பதினஞ்சு லட்சம் பேர் அந்த சின்ன சின்ன
பதினஞ்சு லட்சம் பேர் வரும்போது வந்து ஒன்றும் பிரச்சனை வரலையே. பதினஞ்சு வரும்போது அதுதான் அப்ப அதான் சொல்றேன், அது மொத்தமா கிளம்புவாங்கல்ல.
சிறுக சிறுக வந்திருப்பாங்க, ஆனா மொத்தமா இல்லை கிளம்புறாங்க.
போறதுக்கு என்ன ஏற்பாடு வச்சிருக்கீங்க? காமராஜர் சாலை இப்படி நெட்டுக்கு இருக்கு, அந்த பக்கம் பீச் இருக்கு. நீங்க வந்து படத்தை போடுங்க மக்களுக்கு. நீங்க அந்த பக்கம் பீச் இருக்கு, இந்த பக்கம் சந்து சந்தா சந்து சந்தா உள்ள வர்ற வழி இருக்கு, சரிங்களா? ராயப்பேட்டைக்கு வரலாம், மயிலாப்பூருக்கு வரலாம், பீச்சுக்கு வரலாம், ட்ரிப்ளிகேன் வரலாம், இப்படி ஃபுல்லா இருக்கு. அங்க இந்த வரைக்கும் நிக்கிற போல ஒரே நட்டு தான். இப்படி போறதுக்கு எதாவது ஏற்பாடு பண்ணீங்களா? அதுவும் அது பூரா பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன இடங்களா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த பக்கம் காலேஜுக்கு, இந்த பக்கம் விவேகானந்தர், நீங்க இந்த பக்கம் போறோம் பூரா இந்த பக்கம் போ, வர்றோம் பூரா இந்த பக்கம் வா, பண்ணிருக்கீங்களா? அப்படி ஏதாவது ஏற்பாடு இருந்துச்சா? நான் தான் சொன்னேன், விஐபிக்கான வேலை எப்படி தெளிவா இருந்துச்சு. உங்க வீட்டுல இருந்து நீங்க கரெக்டா வந்து வண்டி எங்க நிப்பாட்டணும், எங்க நடந்து போகணும், எங்க வந்து உங்களுக்கு வந்து ஷெட்டு போகணும், அதெல்லாம் இருந்துச்சுல. அது எல்லா விஐபியும் பண்ணீங்களா? வெரி ஹாப்பி, சந்தோஷம். பெருமக்கள், நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், காவல்துறை அதிகாரிகள், விமானப்படை பாதுகாப்பு கட்டாயம் கொடுக்கணும், நல்லா செஞ்சீங்க.
பாதுகாப்பு முக்கியம்.
I am very happy about that. பொதுமக்கள் கொடுத்தீங்களா? இது போறதுக்கு ஒரு இடம் வரக்கு ஒரு இடம் பண்ணி வச்சிருக்கீங்களா? மக்கள் தான் எந்த நீங்க தான் சொன்னீங்க சார், காஞ்சிபுரத்துல தான் வெளியே வந்திருப்பான் சார், திருவண்ணாமலை தான் வந்திருப்பான், எல்லா ஊர்ல இருந்து வந்திருப்பான் சார். ஆள் போட்டு வந்தவன் இப்படி போயிருந்தா போயிருவான்ல.
எஸ், இது ஒரு வரலாற்று நிகழ்வு இல்லை
நீங்க இப்ப நீங்க மவுண்ட் ரோட்லேயே பாக்குறீங்க, நூறு இடங்கள்ல சுத்தி சுத்தி வர விடுறாங்க. அவர் டிராவல் நம்ம சுத்தி தானே போறோம், திட்டுறோமா, அடிக்கிறோமா, சண்டைக்கு போறோமா, நான் இப்படி தான் போறேன்னு சொல்றோமா? சிக்னல் இங்க இருக்கு, யூட்டன் நூறு அடி தள்ளி இருக்கு. இப்படி சென்னை பூரா பண்ணி வச்சிருக்காங்க. புது முயற்சி. நான் பேசாம தானே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தானே. ஏதோ ஒரு வகையில டிராஃபிக் தீந்தா சார் தான். We are cooperating. அதான் அதனால தான் காம்ப்ளிமெண்ட் வந்து பப்ளிக் கொடுக்குறேன், போலீஸ் கொடுக்கல. நான் திரும்ப சொல்றேன், போலீஸ் இல்லைன்னு சொல்ல, போலீஸ் தூங்கிட்டாங்கன்னு சொல்ல, நான் சாட்சி சொல்ல, போலீஸ் நூறு பேர் வேலை பார்த்துருக்காங்க, ஃபயர் சர்வீஸ் வேலை பார்த்தாங்க, டாக்டர்ஸ் இருந்தாங்க, எல்லாம் everybody was there, everybody was there. நான் I agree. Ratio என்ன நான் கேட்கிறேன்.
நீங்கள் மூணு பேருக்கு ஒரு சம்பளம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஒத்துக்க முடியாதுல்ல. மூணு பேருனா மூணு சம்பளம் கொடுக்கணும்ல. நான் சம்பளம் கொடுத்துட்டேன்ப்பா, சம்பளம் கொடுத்தது உண்மை சார். மூணு பேர் இருக்கிறாங்க, நீங்கள் ஒரு சம்பளம் கொடுத்துருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன்.
சார், இன்னொரு பக்கம் இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்ச உடனே அரசு அதிகாரிகள் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் உடனே அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குணமாக்கப்படுறாங்க, நிவாரணம் இப்போ அறிவிக்கப்படுது முதல்வரால். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்
கள்ளக்குறிச்சியில் எழுபது பேர் இறந்த உடனே கள்ளக்குறிச்சியில், விழுப்புரத்தில், சேலத்தில், புதுச்சேரி ஜிப்மரில் எல்லா இடத்துலையும் தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். அங்கே ஒன்றும் யாரும் ஆஸ்பத்திரியில் டாக்டர்லாம் ஊசியை தப்பாக போட்டு குத்தி கொன்று விட்டாங்கன்னு சொல்லலை, புரியுங்களா? Everything worked very well, ஃபண்டாஸ்டிக்கான work நடந்துச்சு. அது கண் கெட்ட பிறகு நான் சொல்றது தவிர்க்கிறது பற்றி. இன்னைக்கு இந்த அஞ்சு பேர் வந்து இறக்காம இருந்து இந்த நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனைக்கு அனுமதிக்காம இருந்தா சார் நல்லா சொல்லுங்க. நான் இப்போ திரு திருமாவளவன் குறிப்பிட்டது போல இங்கே ஸ்டாம்பர்ல யாரும் இருக்கல, கத்திக்குத்துல யாரும் இருக்கல, சூசைட் இருக்கல, வெயில் தாங்காம, கூட்ட நெரிசல் தாங்காம, மூச்சு திணறி இருந்து இருந்து பார்த்து குடிக்க தண்ணி இல்லாமல் இறந்துருக்காங்க, ட்ரைன் ஆகி இறந்துருக்காங்க, புரியுங்களா? இவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்கோம் சார், ஒரு மடக்கு தண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஒரு கொடை ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஒரு தொப்பி ஹெல்ப் பண்ணியிருக்கோம், ஒரு நிழல் ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஒரு டாக்டர் வந்து சின்னதாக வந்து ஒரு அவங்க அவங்க இதில் ஆம்புலன்ஸ்ல வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை சின்னதாக ஒன்று ஒரு ஊசியை போட்டுட்டு காப்பாற்றிருக்கலாம். ஒன்று எதுவுமே வந்து ஹார்ட் அட்டாக் வந்து கொலை குத்தாயி ஆக்சிடென்ட் ஆகி இறக்கலை, புரியுங்களா? இது எல்லாம் ஃபிசிக்கலாக ஹேண்டில் பண்ண முடியாமல் காலைல சாப்பிடாம வந்திருப்பான், சீக்கிரமாக வரும்னு சொல்லிட்டு, புரியுங்களா? நேற்று நைட் வந்து வேற ஏதாவது சாப்பிட்டு வந்திருப்பான், வெயிலில் முடியாமல் வந்திருக்கும், பேசிக்கலாக பிபி ஹையாக இருந்திருக்கும். இதை வந்து அட்டெண்ட் பண்ணால் காப்பாற்றிருக்கலாம் சார். அதான் சார் பிரச்சனை, துயரம். உங்களுக்கு புரியுங்களா? பேர்ன்ல வந்து எயிட்டி பர்சன்ட் பேர்னோட ஒருத்தர் வர்றாரு, நீங்கள் காப்பாற்ற முடியாதுன்னு கவலைப்படலாம், நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் சார், ரெண்டு நாள் மூணு நாள் தாங்கும் சார். என்ன நம்ம எயிட்டி பர்சன்ட் பேர்ன் ஆயிருச்சு. இது ஒண்ணுமே இல்லை, பச்சை தண்ணி காப்பாற்றிருக்கோம். அதுக்காக தான் அடிக்கேட் ஃபெசிலிட்டி வச்சிங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணீங்க எண்பத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க, எல்லாருமே போயாச்சு, ஏழு பேர் மட்டும் தான் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. பியூட்டிஃபுல், அதெல்லாம் குறைய கிடையாது. யார் சொன்னா? நான் கள்ளக்குறிச்சிக்கு சொன்னேன், பத்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்களே, விழுப்புரத்தில், சேலத்தில், ஜிப்மரில் எல்லா இடத்துலையும் கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லியே. ஆனால் எழுபது பேர் செத்து போயிட்டானே, எழுபது குடும்பம் எடுத்துருக்கு வந்துச்சு. அதுதான் என்னுடைய கவலை. அப்ப இந்த அஞ்சு மரணம் தவிர்த்திருக்கக்கூடியது, இதுதான் முக்கியமான பிரச்சனை. நம்மளால தவிர்த்திருக்க முடியாதுன்னு வேற விஷயம். வெள்ளத்துக்கு ஏன் நம்ம அரசாங்கத்துக்கு குத்தம் சொல்றோம்? ஏடிஎம் காட்சியில் வெள்ளம் வந்துச்சா ஏன் அரசாங்கத்துக்கு குத்தம் சொன்னோம்? நீங்க தான் தண்ணி திறந்து விட்டீங்க, லேட்டா திறந்து விட்டீங்க, சீக்கிரம் திறந்து விட்டீங்க, சொல்லிட்டு திறந்து விடல, அளவா திறந்து விட்டுறோம், ஏதோ ஒன்று சொல்ல முடியும். நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியணும்ல. எனக்கு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல மாதிரி இந்த இன்ஜினியர் சொல்ல முடியாதுல்ல. சார் நிறைய வந்துருச்சு, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கேட்பாங்கல்ல. ஒரு மணிக்கு திறந்து விட்டோம் ஒன்று, அந்த அது வரலாறு காணாத மழை, அதெல்லாம் உங்களுக்கு தானே தெரியும், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் மழை வந்தால் வீட்டுக்கு உட்காந்துருப்போம். It is you government, அதுக்கு தானே உங்களுக்கு மேண்டேட் கொடுத்துருக்கோம். மக்களுக்கு வந்து மக்கள் வந்து உங்களை முதலமைச்சராகவும் அமைச்சர் பெருமக்களாக தேர்ந்தெடுத்து எதுக்காக? ஆட்சி உங்களுக்கு கொடுத்துருக்கு எதுக்காக? இந்த பீப்புள் வெல்ஃபேர் விஷயங்களை பண்ணுங்கன்னு தானே. நாங்கள் மெட்ரோ புறம் தோண்டி போட்டிருக்கோம், இந்நேரம் போய் ஏர் ஷோ நடத்துறீங்கன்னா நடத்தாதீங்க.
அப்ப கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் இல்லை, அதற்கு முன்னாடி பண்ணியிருந்தா பிரச்சனையே கிடையாது. இந்த அஞ்சு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருந்து ஒரு சேதாரமும் இல்லாம இருந்தா இதே மா சுப்பிரமணியம் அமைச்சர் அவர்கள் வந்து பெருமையா சொல்லியிருப்பாரா இல்லையா? அவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டத்தை தமிழக அரசு சிறப்பாக வழிநடத்தி எல்லாரும் அந்த காம்ப்ளிமெண்ட் எல்லாரும் கொடுத்துருவாங்க. நம்ம நீங்க முதல்ல பேட்டி கேட்டிருப்பீங்களா சொல்லுங்க. இந்த அஞ்சு பேர் இறக்கலைன்னா நீங்க பேட்டிக்கு வந்திருப்பீங்களா சொல்லுங்க. அப்ப there is a point, that is why you are raising. அப்போ அவங்க எதுக்கு அமைச்சர் விளக்கம் கொடுக்கணும்? அமைச்சர் சூப்பராக செஞ்சாரு போலாம்ல, அவர் எதுக்கு பிரஸ் மீட் கொடுக்குறாரு? கொஞ்சம் யோசிங்க. பிரஸ் மீட் கொடுக்க லாஜிக் என்ன? வழக்கமான மரணங்கள் எல்லாத்துக்குமே வந்து மூணு லட்சம் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் எதுக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாரு? நீங்க ரீசெண்ட் டேஸ்ல ஏதாவது ஞாபகம் சொல்லுங்க. இல்ல சார், இந்த அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்தாரு, இதுக்கு ஒரு அஞ்சு லட்சம், பத்து லட்சம் கொடுத்தாரு கள்ளக்குறிச்சி. மற்ற எல்லாத்துக்குமே வந்து மூணு லட்சம் தான் அடைக்க. எந்த சாலை விபத்து, இது மாதிரி துர்மரணங்கள், ஒரு அப்பாவி பொதுமக்களுடைய மரணங்கள் எல்லாத்துக்கும் மூணு லட்சம். அது ஸ்டாண்டர்ட். அவங்க வந்து முதலமைச்சர் பொது நிவாரணம் கொடுக்குறாங்க, அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ராக்டிஸ் வச்சிருக்காங்க. இப்போ மூணுங்கிற அஞ்சா இப்படி மாறிச்சு, அதுக்கு ஒரு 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 இன்ஸ்ட்ரக்ஷன் தேவைப்படும். இல்லாட்டி மூணு கொடுத்துருப்பாங்க, இல்லப்பா மூணு இல்லை அஞ்சு அப்படின்னு ஒருத்தர் சொல்லணும்.
ஸோ அது நம்மளாலையும் காரணமா இருக்கலாங்கிறதுனால
They know அது வந்து it was not adequate அப்படின்னு, போதுமானவர்களும் பண்ணலாம் தெரியும்.
ம்
முதலமைச்சர் வார்த்தை அருமையா போட்டிருக்கிறாரு, எதிர்காலங்களில் இதை சிறப்பாக செயல்பட செய்வேன்.
எஸ்
ஏன் அப்படி சொன்னீங்க? முதலமைச்சருக்கு புரியுதுல இவங்க சரியா செய்யலன்னு.
இல்ல, நம்ம நம்ம ஏற்பாடு பத்தல, இன்னும் கொஞ்சம் கூட எதிர்பாராம வர கூட்டத்தையும் சமாளிக்கிறதுக்கு இனிமேட்டு
அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது எதிர்பாராமன்னு தேவேந்திரன் சொல்லலாம். ஏன்னா தேவேந்திரன் தனிநபர். எதிர்பாராமன்னு அரசாங்கம் சொல்லக்கூடாது, அது அரசு எந்திரம்னு சொல்றோம். அதுல காவல்துறை இருக்கு, தீயணைப்புத்துறை இருக்கு, பேரிடர் மேலாண்மை துறை இருக்குது, அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறாங்க, அதிகாரிகள் இருக்கிறாங்க.
உளவுத்துறைகள் இருக்கா
உளவுத்துறை நான் சொல்ல மாட்டேன் தனியாக, இந்த விஷயத்துல உளவுத்துறை தமிழ் சொல்ல மாட்டேன்.
இல்ல, அவங்க முன்கூட்டியே சொல்லணும் இல்லை, இவ்வளவு பேர் வந்திருக்கா வரப்போறாங்க.
இது அதெல்லாம் உளவுத்துறை வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துச்சுன்னா பாலாயிரும். உளவுத்துறை வந்து கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை கண்டுபிடிக்கணும். கண்ணு முன்னாடி இருக்கு. தேவேந்திரன் வந்து Chanakya ஆஃபீஸ் வந்திருக்கிறாருங்கிறதுக்கு உளவுத்துறை இருக்கு, அவர் தான் வந்து நிற்கிறாரு, பேட்டி எடுக்கிற பார்த்துருமே.
இல்ல சார், நாளைக்கு நடக்கிற இந்த நிகழ்வு நீங்க இப்படி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா இதை விட பெருசா ஏற்பாடு பண்ண வேண்டி இருக்குன்னு.
நான் உளவுத்துறையை ஃபால்ட்டு சொல்ல மாட்டேன் இந்த விஷயத்துல.
ம்
நான் நூறு விஷயத்துல சொல்லியிருக்கிறேன், எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இந்த விஷயத்துல சொல்ல மாட்டேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயங்கள். கண்ணு முன்னாடி நீங்க நீங்க தான் பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து, வெள்ளத்தடுப்புலேருந்து, மாநகராட்சியிலேருந்து, காவல்துறையிலேருந்து, தமிழக அரசுலேருந்து, பொதுப்பணித்துறையிலேருந்து எல்லா துறையும் நீங்க தான் பண்ணியிருக்கணும்.
ஏ சார், அவங்க சரியா செய்யல அல்லது செஞ்சுட்டு இருக்கிறது போதலைங்கிறத இவங்க கண்டுபிடிச்சு சொல்லக்கூடாதா?
இது வந்து கண் சொல்லலாம் சார்.
ம் எஸ் எஸ் யார் மேல குற்றங்கிறது
ஃபால்ட் இங்க பாருங்களேன், நீ ஆ ஏன் சேனல்ல ஒரு நல்ல நடக்கிறதுக்கு நீ ஒரு ஐடியா கொடுக்கலாம். தேவேந்திரன் டெய்லி பாக்குறாரு, ஒரு வரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லலாம், நல்லா சொல்லலாம். ஆனா நான் என் பசங்களை தானே கேட்பேன், நீங்க எங்க சொல்லணும்?
ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்.
தேவேந்திரன் கேட்டா என்ன அர்த்தம்?
ம்
Devendran is not the first respondent நான் சொல்ல வரேன்.
ஓகே.
அவர் வந்து காம்ப்ளிமெண்டா சொன்னார்னா பரம சந்தோஷம் thank பண்ணிப்பேன் நான். That is separate case. But உள்ள ரெஸ்பான்ஸ் என்னோட டீம்ல இருக்குது. அப்ப இவங்களுக்கு இது இதுக்குன்னு ஃப்ரண்ட்ல வந்து பிளேயர்ஸா உட்காந்துருக்காங்க. ஒரு துப்புரவு பணி நடக்கல. பிஜேபியில அண்ணாமலையில சம்மந்தம்லாம் கோக்குறான்னு நினைச்சாங்க. உங்களுக்கு தகவல், பிஜேபி அண்ணாமலை வந்து பாத யாத்திரை போன போது அவங்க அந்த பாத யாத்திரை டீம்லயே துப்புரவு டீம்னு ஒன்று வச்சிருந்தாங்க.
ம் போன வழியில இருக்கிற குப்பைகளை
பாத யாத்திரை டீம்லயே போ இவர் நான் யாத்திரை முடிஞ்சு அவர் பொதுக்கூட்டம் பேசும்போது சர்ன்னு கிளீன் பண்ணிட்டு வந்துருவாங்க.
ம்
இல்லாட்டி நாஸ்டியா இருக்கும். ஏன்னா வர்றவங்களுக்கு பூரா அவங்க வந்து தொப்பி கொடுத்தாங்க, அந்த அட்டையில கொடை கொடுத்தாங்க, விசிறி பேப்பர் விசிறி கொடுத்தாங்க, ஃபுல்லாக வாட்டர் பாட்டில் தண்ணியாக கொடுத்தாங்க, எல்லாம் ஜூஸாக கொடுத்தாங்க, எல்லாம் எல்லாம் பிடிச்சி குடிச்சு கீழே போட்டுருவாங்கல்ல, இதை பூரா பிட் நோட்டீஸ் கொடுத்தாங்க, இது எல்லாமே கொடுத்தாங்க, பூரா வாரிட்டு வந்துருவாங்க.
ம்
எல்லாம் நான் கண்ணில் பார்த்தேன். ரெண்டு மூணு நாள் I travel with them. பின்னாடியே வந்து அவங்க இதுக்குன்னு ஒரு பணி வச்சு எனக்கு தெரியும் நல்லா, முன்னாடியே அவங்க போய் டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஊருக்கும், நீ விருதுநகர் மாவட்டத்துக்கு வர்றாரா, விழுப்புரம் மாவட்டத்துக்கு வர்றாரா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ஊர்ல பணி யாருன்னு சொல்லி சொல்லிட்டு உங்க பேரண்ட் டீம் ஒன்று போட்டு சைட் டீம் ஒன்று, அதுதானே முன்னேற்பாடு.
இல்லை, அதெல்லாம் இன்னைக்கு கிளீனிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு சார். டன் எடுத்ததெல்லாம் சொல்றாங்க குப்பைகள்.
ஐந்து சடலங்களையும் சேர்த்து அதானே அதானே நான் நான் உங்களுக்கு நான் குப்பை இல்லைன்னு சொன்னேன்னா சென்னை பூரா குப்பையாக கிடக்கு. நான் வந்து சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்ல, நான் காம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துல காம்ப்ளிமெண்ட் பண்ண தயாரா இருக்கேன், கம்ப்ளைண்ட் பண்ற இடத்துல கம்ப்ளைண்ட் பண்ண தயாரா இருக்கேன். நான் ரெண்டுமே காம்ப்ளிகேட் பண்ணிக்கல.
இது ஒரு முழுமையான ஒரு நிர்வாக தோல்வின்னு எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்றவர்கள் சொல்றாங்க. சீமான் இது அரசினுடைய கொலை, படுகொலை அப்படின்னு குறிப்பிடுறார்.
திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தவர். அவருடைய காலங்களில் நடக்கும்போது இந்த திமுக என்ன சொல்லிச்சுங்கிறது தான் அவர் கேள்வி எழுப்புறார். எங்க எங்க திரு மாசுபரன் அவர்கள் இது அரசியல் செய்ய வேண்டாம்ன்றார். எனக்கு ஒன்றும் புரியல. அரசியலுங்கிறது என்னது? எனக்கு அரசியலுங்கிறது கெட்ட வார்த்தையா? எனக்கு இன்னும் போட்டு கொடுக்கறதா? அது என்ன அவமரியாதையான வார்த்தை? அரசியல் தானே செய்யணும், அரசியல்வாதி தானே எல்லாருமே. திரு மாசுபிரமணியன் அரசியல்வாதி இல்லையா? இல்லை அரசியல் செய்யாதீங்க அப்படின்னா இதில் போட்டு கொடுக்காதீங்க, இதில் கோல் சொல்லாதீங்க, இதில் புறம் பேசாதீங்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அரசியல் கட்டாயமா செய்வாங்க, எப்படி செய்யாம இருப்பாங்க? அரசியல் செய்யணும்.
செஞ்சா ஃபெயிலியர் செஞ்ச ஃபெயிலியர் ஆயிடுமே.
இன்னும் சொல்லுவேன், அரசியல் செய்யணும்ன்ற நான் அரசியல் செய்யணும்.
ம்
அரசியல் செய்ய முயற்சி பண்ணா ஃபெயிலியர் ஆகுங்க, அது மக்கள் சொல்றாங்க, அது வேற விஷயம் வச்சுக்கோங்க. That is separate case. அதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி அதுக்கு உங்களுக்கு தமிழில் கொடுத்துற மேட்ரு. இங்க வந்து என்னன்னா திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நிர்வாகத்தில் இருந்தவர், அதனால சொல்றார் எங்களை என்ன சொன்னீங்கன்னு சேர்த்து கேட்கிறார்.
ம்
எங்க கவர்மெண்ட்ல ஏதாவது நடந்தா என்னங்க செஞ்சீங்கன்னு கேட்கிறார். அப்ப எப்படி சொல்லாம இருப்பாங்க? பிளஸ் இது வந்து யார் ஃபெயிலியர் ஆவாருங்கிறது உங்களுக்கு வந்து தேர்தல் வரும்போது தெரிஞ்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மார்க் ஓட்டு குறைஞ்சிருக்கு, ஆறு பர்சன்ட் ஓட்டு குறைஞ்சிருக்கு திமுகவுக்கு. இருபத்தாறுல இன்னும் குறையும். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த இந்த திரளும் இந்த சரியா சமாளிக்காத விஷயமும் வந்து எவ்வளவு பெரிய ஒரு வருத்தத்தை ஒரு ஆள் மனதில் உடனே பப்ளிக் அவுட்ரீச் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. ஆ ஊ அப்படின்னு திமுக ஒளி அப்படிலாம் மக்கள் கிளம்பல. என்னப்பா அப்ப என்னப்பா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸ் தெரிஞ்சா வந்துடும். நீங்க எளிமையான பாயிண்ட், திமுக ஓட்டு ஏன் குறையுது, அதிமுக ஓட்டு ஏன் குறையுது, பிஜேபியோட ஓட்டு ஏன் கூடுது, நாம தமிழோட ஓட்டு ஏன் கூடுது, இவ்வளவுதான். இந்த சாதாரண கணக்கு. இது பெரிய அரசியல் உறுப்பினர் பிரசாந்த் கிஷோர் பாண்டே பீகார்ல இருந்து வர வேண்டியதில்லை. இங்க உட்கார்ந்து ஏன் இந்த ரெண்டு கட்சி குறையுது, ஏன் இந்த ரெண்டு கட்சி கூடுது, இவ்வளவுதான். People are not happy.
இருபத்தாறுல கூட எதிரொலிக்குன்றீங்க இந்த
நிச்சயமா இது நான் சொல்லி இந்த ஒரு சம்பவம் இல்லை, இது தேர்தல், இது போன்ற சம்பவங்கள் மெது மெதுவா மெதுவா உங்களுக்கு தெரியாத ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, ஆன்டி இன்கம்பன்சிங்கிறதாங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிருப்தி சொல்றாங்கல்ல. நீங்க ஹரியானால பத்து வருஷம் பிஜேபி ஆட்சி இருக்குது, தோத்துருவாங்கன்னு எல்லா கருத்துக்களையும் சொல்றாங்க. பத்து காரணம் இருக்கும். மெயின் காரணம் என்ன? இந்த ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது. அதனால இந்த அதிருப்தி சொல்றாங்க. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆட்சியில் இருந்தா ஒரு அதிருப்தி ஃபார்ம் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்கா.
ஃபார்ம் ஆனது மட்டும் இல்லாம இது மாதிரியான ஒரு மிஸ்ஹேண்டிலிங் இருந்துச்சுன்னா இன்னமும் தானே போய் ஏற்கனவே எப்படி மைனஸ்ல இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அதிருப்தி நீ அஞ்சு வருஷம் ஒருத்தர் இருந்தா மைனஸ் ஆயிரும் அப்படின்றாங்க. அப்ப இன்னும் இது மாதிரி தப்பா நினைச்சுன்னா கள்ளக்குறிச்சி சம்பவம் தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறீங்களா? அந்த மக்கள் கண்டுக்காம போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது இந்த மெரினா பீச் சம்பவத்தை கண்டுக்காம போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க யாரும் வெளியில பொது மேடை போட்டு சீமான் மாதிரியோ திரு எடப்பாடி பழனிசாமி மாதிரியோ பேச மாட்டாங்க. காமன் மேனுக்கு பேச்சு எதுங்க? காமன் மேனுக்கான குரல் தானேங்க இந்த அரசியல் தலைவர்கள். அதற்கான குரலாக தான் நாமெல்லாம் இருக்கணும். அப்ப அதை தான் சொல்றாங்க. நீங்க இது எப்படி நியாயப்படுத்த முடியும் சொல்லுங்க. நான் திரும்ப சொல்றேன், இந்த அஞ்சு பலி வந்து தவிர்த்திருக்கக்கூடியது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இதை தவிர்த்திருக்க முடியும். இது ஆக்சிடென்ட்ல சார் அவன் குடிச்சு போட்டு ஓடினா சார், சோர்ல போயிட்டான் சார், நான் என்ன சார் செய்ய முடியும்? அது நான் பொறுத்து. இப்போ வந்து கொங்கு மண்டலத்தில் இன்னைக்கு காலைல ஒரு ஆக்சிடென்ட், டிரைவர் தூங்கிட்டார், ரெண்டு இளம்பெண்கள் உயிர் போயிருச்சு. அவர் ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காரு, ஒரு நிதி நிறுவன முதலாளி போல ஹாஸ்பிட்டல் இருக்காரு, டிரைவர் தூங்கிட்டார். அதுக்கு இந்த அரசாங்கத்தை நீங்க ஒன்றும் சொல்ல முடியாது. இது தவிர்த்திருக்கக்கூடியது நான் சொல்ல வரேன்.
தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் நிவாரண நிதியை அறிவிக்கிறதுக்கு முன்பாகவே Congress கமிட்டியிலிருந்து செல்வ பெருந்தகை தலா ஒரு லட்சம் நிவாரணம் அறிவிக்கிறாரு.
அது அவங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது, வரவேற்கப்பட வேண்டியது. எல்லா கட்சியிலுமே செய்யலாம். நம்ம வந்து ஒரு ஒரு அக்ரிவ்டு ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு து துயரத்தில் துன்பத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நீ எவ்வளோ செஞ்சாங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து அரசாங்கம் செஞ்ச போது பிஜேபி ஒன்று செஞ்சாங்க, மற்றவங்களாம் செஞ்சாங்க. எல்லாருமே கேட்டாங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னு. நான் பத்து லட்சத்துக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, மற்றவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு. அவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். நீங்கள் பழைய பேட்டி எடுத்து பார்த்துக்கங்க, புரியுங்களா? கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்கல, மற்றவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அப்போ கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்க மட்டும் பத்து லட்சம் கொடுத்தா அவங்க என்ன செய்தி சொல்ல வர்றீங்கன்னு கேட்குறேன். ஆனால் அதே இடத்துல எல்லா கட்சிகளும் நாங்கள் அவங்க சொன்னாங்க படிப்புக்கு ஏற்கிறோம், நாங்கள் நாங்கள் அது மாதிரி எவ்வளோ ஏற்றாலும் சந்தோஷம் தான். அது வந்து ஒரு ஆறுதல் தான் அந்த துயரத்தில் இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு. அதனால தான் அது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார், இன்னொரு பக்கம் ரயில் காலையிலேருந்தே அந்த செய்திகள் காட்சிகளும் வந்துட்டு இருந்துச்சு. வேளச்சேரி ரயில் நிலையம் அவ்வளோ தூரம் வந்து கூட்டமாக இருந்தது. ரயில்கள் வந்து போதிய அளவில் இயக்கல, வழக்கமான ஞாயிற்றுக்கிழமைகளுக்கு குறைக்கிற மாதிரியே குறைச்சி வச்சிருந்தாங்க. முன் முன்கூட்டியே கூடுதலான ரயில்கள் வந்து இயக்கப்படலைங்கிற ஒரு புகாரும் சேர்த்தே நேற்று பதிவு.
கூடுதலான ரயில் இயக்கப்பட்டிருக்கணும், கூடுதலான பஸ் இயக்கப்பட்டிருக்கணும், கூடுதலான போக்குவரத்து ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணும்.
ம்
நிறைய பேர் இப்போ வந்து எங்கள் ஃபேமிலி உட்பட நிறைய இடங்கள்ல எங்கள் எல்லாரும் கிளம்பி போனவங்கள்ட்டலாம் நான் சொன்னது வந்து நம்ம வண்டியை விட்டுட்டு போயிருங்க, பொது போக்குவரத்தை பயன்படுத்துங்க தான் சொன்னேன்.
ம்
ஏன்னா நம்ம வண்டி எடுத்துகிட்டு போனால் வந்து நிப்பாட்ட முடியாது, பார்க்கிங் கிடைக்காது, பார்க்கிங் எங்கேயோ பத்து கிலோமீட்டர் தள்ளி நிப்பாட்டிடுவாங்க. அதுக்கு நீங்கள் ஆட்டோவில் போயிருங்க, இல்லை பஸ்ஸில் போயிருங்க, ஏதாவது ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்துகிட்டு போயிருங்க, இதுலையா ஒன்று போயிருங்க, போய் எங்கே இறங்கி இறங்கி அப்புறம் நடந்துக்குங்க. ஸோ வண்டி எனக்கு இருக்கக்கூடிய இந்த சிற்றறிவு தான் தமிழ்நாட்டில் கூடிய தொண்ணூற்றி ஒன்பது சதவீத குடும்பத்துக்கு இருக்கும்.
ம்
அப்போ அவங்க பொது போக்குவரத்து தான் வருவாங்க.
ம்
இதைத்தான் கணிக்கணும்னு நான் சொல்கிறேன். ரயிலும் விட்டுருக்கணும், பஸ்ஸும் விட்டுருக்கணும்.
இது இப்போ மத்திய அரசு சரியா செய்யலைங்கிற புகார் வரும்.
மத்திய அரசுடைய படுதோல்வின்னு போட்டுங்க தமிழில் உங்களுக்கு என்ன கெட்டுப்போச்சு உங்களுக்கு அவ்வளோதானே வேணும்.
ம்.
பார்க்குறவங்களுக்கு தெரியாதா சார்? நான் சொல்றேன், rangaraj pandey வந்து ஒரு அரசாங்கம் சரியில்லைன்னா மக்கள் பூரா நம்பியும் பாண்டேவே சொல்லிட்டார் அப்படின்னு போயிடுவாங்களா என்ன? தேவேந்திரன் வந்து மத்திய அரசு சரியில்லைன்னா நரேந்திர மோடி ஒழிகன்னு தமிழ் மக்கள் எல்லாம் கொந்தளிச்சு வந்துருவாங்களா? அவ்வளவு முட்டாளா பாக்குறவங்கலாம்.
நாம ஆம்பிளிஃபை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். நல்லா இங்க வச்சுக்கோங்க.
எஸ் சார், இல்ல ரயில்வே துறையும் எதிர்பார்க்கல சரியா?
நீங்க வந்து காமன் மேனுக்கு தெரியாத எந்த உண்மையும் தேவேந்திரன் சொல்றது இல்லை, தெரிஞ்சுக்கோங்க.
எஸ் எஸ் எஸ்
காமன் மேனுக்கு தெரிஞ்சதை தேவேந்திரன் ஆம்பிளிஃபை வேணா பண்ணி கொடுப்பார். கொஞ்சம் பூதாகாரமா சவுண்ட் விட்டு பாருங்க பாருங்க அப்புறம் இவ்வளவுதான் சொல்ல முடியும் உங்களால. நீங்க இல்லாதவங்க சொல்லிட முடியாது. தமிழக முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு நம்பிடுவாங்களா? தேவேந்திரனே சொல்லிட்டாரு, அப்ப அநேகமா சந்திரபாபு நாயுடு தான் இருக்கும். பின்ன நீங்க மத்திய அரசு படுதோல்வின்னு சொல்லிட்டு போங்க, பாக்குறவங்களுக்கு தெரியும்லங்க.
இல்ல சார், இல்ல நம்ம மாநில அரசு சொல்றோம், அதே நேரத்துல ரயிலும் போதிய அளவுல இயக்கலைன்னா அப்ப அவங்களும் எதிர்பார்க்கலைங்கிறது.
கட்டாயம் கொடுத்துருக்கணும், கட்டாயம் கொடுத்துருக்கணும்னு நான் சொல்றேன்.
ம் ஸோ எல்லா வகையிலும்
ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு ஸ்டாம்ப் நடந்துச்சுன்னா அது அந்த பக்கம் தான் திரும்பி இருக்கும்.
ம்
பிரச்சனை எங்க நடந்துச்சு? அதான் நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணுங்க, உங்களுடைய சாமர்த்தியத்தை முழுசா காட்டுங்க, மக்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு சாதாரண தெரியும். அவங்களுக்கு வந்து நான் நினைச்சதை பாண்டே சொல்றான்னு தான் பார்ப்பாங்களே தவிர பாண்டே சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்னு பார்க்க மாட்டேன். அந்த அந்த சிற்றறிவு எனக்கு இருக்கு, புரியுங்களா?
எஸ் எஸ் எல்லா எல்லா
நான் சொல்லி நான் வந்து போதனை வழங்குறேன், மக்கள் பூரா கேட்கறாங்க, நான் மகாவிஷ்ணு கிடையாது, சரிங்களா? நான் வந்து சும்மா தெரிஞ்சுக்கிறது எனக்கு தெரிஞ்சு எனக்கு இருந்த அனுபவத்தை நான் சொல்றேன். மக்கள் ஆமா எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எனக்கு டிவி கிடைக்கல, பாண்டேக்கு ஒரு டிவி கிடைச்சிருக்கு, பேசுறான்னு இவ்வளவுதான். இந்த பிராக்டிக்கல் நாலேஜ் எனக்கு இருக்கு.
எஸ் நீங்க சொல்றது சரிதான்.
நான் நரேந்திர மோடி ஃபெயிலர் நீங்க போட்டு போங்க, நான் சொன்னேனே போட்டு போங்க Tamil, I I don't have any problem.
இல்ல இல்ல யா ஒருவேளை அங்கேயும் எதிர்பார்க்கலையோன்னு கேட்கிறேன்.
பா எதிர்பார்த்துங்கன்றேன் நான், நீ சொல்லிக்கங்கன்றேன். மெட்ரோ ரயில் என்னாச்சு? சென்ட்ரல் கவர்மெண்ட் பங்களிப்பு இருக்கு. வெறும் ரயில் என்னாச்சு? சென்ட்ரல் பெரும் பங்களிப்பு இருக்கு. நீங்க ஆந்திரால இருந்து கேரளால தான் ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருங்க சொல்லுங்க. பாக்குறவன நீங்க அவ்வளவு சாதாரண இடம் போட்டீங்களா? நான் பார்வையாளர்களா?
ம் சார், இப்போ ஒட்டுமொத்தமா இந்த நிகழ்வு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், எப்படியா ஏற்படுத்தும்னு பார்க்கலாம்.
ஆன்டி இன்கம்பன்சி அதிகரிக்கும், அரசுக்கு எதிரான அதிருப்தி, வருத்தம், அதிருப்தி அதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணும், ரேஷியோ கூட்டும்.
முதலமைச்சரே சொன்னது போல இனி இது போல வருங்காலங்கள்ல தவிர்க்கணும் அல்லது தவிர்க்கிறதுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்போம்னு அவர் முன்மொழிகிற அந்த விஷயம்.
எடுத்தா பரம சந்தோஷம், அதான் நம்ம எதிர்பார்ப்போம். அது திமுகவா அதிமுகவா நம்ம பார்ப்போம். திமுக ஆட்சியில இருந்தா ஒரு பத்து பேர் செத்துடணும், அதிமுக ஆட்சியில் யாரும் சாகக்கூடாது நம்ம நினைப்போமா? என்ன? நாம கவலைப்படுற சாரவங்களை பத்தி தான், எந்த ஆட்சிங்கிற பத்தி இல்லை. நான் ஆட்சியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. திமுக மோசங்க, அதிமுக பெட்டரா பண்ணாங்கன்னு நான் சொல்ல, புரியுதுங்களா? I am not worried with the ruling parties, I am worried with the rulers, the common man. அவனை பத்தி நான் கவலைப்படுறேன். அவன் செத்து போன அனைங்கிற கவலைப்படுறேன் நான். அப்ப தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்காருன்னா பரம சந்தோஷம். அடுத்து இனிமேல் நம்ம ஒரு கள்ளக்குறிச்சி மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்காம பார்த்துக்கணும், மெரினா மாதிரி இன்னொரு சம்பவம், அதுதான் நம்ம எதிர்பார்க்கறது. பெட்டர்மெண்ட் ஆஃப் லைஃப் தான் சார் நம்ம எதிர்பார்க்கிறோம். போன முறை ஒரு தப்பு நடந்துச்சு, அடுத்த முறை தப்பே நடக்கல, அவ்வளவுதான்.
எஸ் எஸ் அதை எப்படி சரி பண்ணிக்கிறோன்றது.
ஆஹ் நம்ம வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனுக்கு பிறகு இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடக்கல, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு தமிழ்நாடு இந்தியாவில் போலுக்கு பயங்கரவாத தாக்குதல், இதுதானே சார் கவர்னன்ஸ். பயங்கரவாத தாக்குதல் நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா நீங்க சொல்ற நடக்கல, அதானே சந்தோஷம். அமெரிக்காவில் நடக்கல, அதானே நைன் லெவனுக்கு பிறகு அங்கே நடக்கல, டுவெண்ட்டி சிக்ஸ் லெவனுக்கு பிறகு இங்கே நடக்கல, அதானே சந்தோஷம். அதான் அது ஏற்கனவே நடந்துச்சு, ரைட், ஓகே, அது Congress பீரியட் நடந்துச்சு, நம்ம பழி போறது அப்புறம் பேசிக்கிடுவோம் நம்ம. ஆனா பிஜேபி பீரியட் நடக்கல, வெரி குட். அப்ப நடக்காம வந்தா சந்தோஷம். நீங்க திமுக ஆட்சியில் மிச்சம் கூடிய காலங்களில் எந்த பிரச்சனை வராம பாத்துக்கிறேன், வெரி ஹாப்பி. அப்படிதான் விரும்பணும். மக்கள் நிம்மதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், சந்தோஷமா தான் விரும்புறோம். அதை உத்தரவாதப்படுத்திட்டா சந்தோஷம் சார். அரசாங்கத்திட்ட மக்கள் எதிர்பார்க்கறதே தொந்தரவு பண்ணாம இருக்கிறதா சார். மதுரையில வந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, ஒரு லேடியும் ஒரு துணை மேயர் எங்க வீட்டை வந்து ஆட்டையை போடுறாங்க அப்படின்னு.
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று என்ன யாரால கெட்ட பேர் வரும்? யாரோ ஒருத்தர் கடன் கொடுக்குறாங்க, யாரோ திருப்பி அந்த கடனை திருப்பி கொடுக்குறேன்னு அந்த அம்மா அதெல்லாம் கிடையாது. நான் அந்த கடன் கொடுத்தவர் பதினஞ்சு லட்ச ரூபா கூட கொடுக்குறேன், நீ வீட்டை கொடுத்துருந்தார். ஏங்க நான் கடன் அடைச்சிட்டேங்க, கடன் அடைக்க கடன்லாம் அடைக்க முடியாது, வீட்டை கொடுத்துரு. இதுக்கு சப்போர்ட்டா துணை மேயர் நிற்கிறாரு, சிசிடிவி ஃபுட்டேஜோட போய் காட்டுறாங்க. மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்க? தமிழக அரசாங்க கடன் எதிர்பார்த்தாங்களா? நான் கடன் வாங்கினேன், நான் கடன் அடைச்சேன், துணை மேயர் வந்து என்கிட்ட காசு கொடுங்காம இருந்தா போதுன்றாங்க. புரியுங்களா உங்களுக்கு? They don't want any disturbance from the government. நான் வந்து தேவேந்திரனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தலை. தேவேந்திரனை பேசாம விட்டா அவர் உழைச்சு சம்பாதிச்சு கூடாது. ஊர்ல இருந்து இங்க வந்து பிழைக்கலையா, அழகா பிழைப்பாரு. அதனால அவருக்கு அவருக்கு தொந்தரவு பண்ணாம இருந்தா போதும். ஒரு கவுன்சிலரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ வந்து நான் யார் தெரியுமா, தேவேந்திரன் யார் தெரியுமா சொன்னாம இருந்தா போதும், அவ்வளவுதான்.
நன்றி சார், உங்களுடைய நினைப்பு நீங்க பார்த்து. நன்றி.